குழந்தைகளே, உங்களுக்கு பள்ளிக்கூடம் திறக்கப் போகின்றது, சரியா? விடுப்பெல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு நான் ஒரு பாடல் பாடுறேன். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. கிளி போல பேசு நீ குயில் போல பாடு, கிளி போல பேசு நீ குயில் போல பாடு, மலர் போல சிரித்து திருக்குறள் போல வாழு, மலர் போல சிரித்து திருக்குறள் போல வாழு. ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர். தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. சரி, மகிழ்ச்சியாக விடுப்புகளை கழித்து கொண்டிருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.